ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னோடய சன் தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறாரு. ரெண்டு நல்லா பழுத்த அவக்கோடாவாக எடுத்து மேலே தோல் உள்ளே இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு அதை அப்படியே அந்த ஸ்பூனால் எடுத்து அவக்கோடா மட்டும் தனியாக வந்துடும். அதை வந்து இது மாதிரி நல்லா ஸ்மாஷ் பண்ணிக்கணும். நல்லா ஸ்மாஷ் பண்ணி அவக்கோடா ஸ்ப்ரெட்டுன்னு சொல்லி அதை ரெடி பண்ணிக்கிறோம். அதில் சால்ட்டு, பெப்பரு, அப்புறம் வந்து பாருங்கள் வர்ஜின் ஆலிவ் ஆயில்னு சொல்லி அதை விக் விற்கிறாங்க. அதையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றி நல்லா கலந்து இது மாதிரி ப்ரெட்டை வந்து நல்லா நாங்கள் அவனில் வச்சு சூடு பண்ணிக்கிட்டோம். ஃபஸ்ட்டு அந்த ப்ரெட்டு மேலே இதை வந்து ப பட்டர் மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுறது. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே நல்லா வந்து லெட்யூஸ், தேவையான அளவு லெட்யூஸை நல்லா கழுவி வச்சு சிக்கன் பேட்டிஸ் தனியாக இங்கே விற்கிறாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பேட்டிஸையும் அவனில் வச்சு நல்லா நாங்கள் வேக வச்சு நல்லா கிறிஸ்பி ஆகிடுது. அதையும் வச்சோம்னா எங்களுக்கு சிக்கன் சாண்ட்விச் ரெடி ஆகிடுது. இப்போ சேலட் செய்கிறது பாருங்கள். சேலடுக்கு வந்து லெட்யூஸ் எல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு அதில் வந்து கிரேன்பெரிஸ், ட்ரைடு கிரேன்பெரிஸ்ன்னு சொல்லி உலர்ந்த கிளாக்காய், அதுவும் வால்நட்ஸும் நல்லா சின்னதாக கட் பண்ணி போட்டு அதில் இந்த ட்ரெஸ்ஸிங்ஸ் ஊற்றுறாங்க. ட்ரெஸ்ஸிங்ஸ்னால் அது அது ஒரு விதமான சாஸ் தாங்க, இத்தாலியன் சாஸுன்னு சொல்லி ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை தேவையான அளவு ஊற்றிட்டோம்னா எங்களுக்கு சேலட் ரெடி ஆகிடுது. அந்த சேல சாஸ் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இது மாதிரி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பாய்.